அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூங்கி முழித்து விட்டு தொழ வேண்டுமா, இல்லை முழித்து கொண்டு தொழலாமா? தஹஜ்ஜுத் தொழுகை தஹஜ்ஜுத் தொழுகையை பொறுத்த வரைக்கும் தூங்கி எழுப்பி தொழுதா தான் தஹஜ்ஜுதா அல்லது முழிச்சிருந்தே தொழலாமான்னு சொல்லி. இரவு தொழுகைக்கு பிற்காலத்தில் தராவி என்று சொன்னாங்க, கியாமுல்லைல் சொன்னாங்க. அதே போல பிற்காலத்தில் சொன்னது தராவி, மற்றபடி கியாமுல்லைல், வித்ர், தஹஜ்ஜுத் இந்த வார்த்தையெல்லாம் நம்ம என்ன செய்யறோம் சொல்றோம். இந்த நாளும் இரவுல தொழப்படுற தொழுகைக்கு சொல்லப்படுற ஒரே விதமான தொழுகைக்குரிய பெயர்கள். இஷாவுடைய சுன்னத்திலிருந்து சுபஹுடைய சுன்னத்துக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில நம்ம வந்து இந்த நாலு பேரு தராவி, கியாமுல்லைல், வித்ர், தஹஜ்ஜுத் எல்லாம் ஒரே தொழுகைக்கான பெயர்கள். ஆனா ரீ பேர்கள் பல பேர்கள் வந்ததுக்கான காரணம் ஒவ்வொரு காரணங்களை வச்சு. தராவிகன் வந்ததுக்கான காரணம் நிறைய விட்டு விட்டு ரமலான் என்ன சொல்ற ராகத்தாக தொழுறோம்ன்றதுனால ராகத் என்னதால தராவி அப்படின்ற பேரை என்ன செஞ்சோம் சொல்லிக் கொண்டோம். இரவுல நின்று நீண்ட நேரம் தொழுகிற ஒரு வணக்கம் என்றதுனால கியாமுல் லைல் என்ற பேர் என்ன செஞ்சு வந்தது. இந்த இரவு தொழுகை எப்பயும் ரெட்டப்படையா முடிக்க கூடாது, ஒற்றைப்படையா தான் முடிக்கணும். அதனால அந்த இரவு தொழுகைக்கு என்ன பேர்? வித்ர் என்ற பேர். தூங்கி எழும்பி அதாவது இடைவுடைய கடைசி பகுதியில தொழுகிற ஒரு பழக்கம் அந்த அந்த தொழுகை சிறப்பு என்றதுனால தஹஜ்ஜுத் என்ற பேர் என்ன செஞ்சது வந்தது. மற்றபடி நிபந்தனை அல்லது தூங்கி எழும்பித்தான் அதை தொழணும் என்றது அல்ல. நீங்க இரவுல ஒரு மணிக்கு தொழுதாலும் அது தஹஜ்ஜுத் தான். அதே போல என்ன பதினோரு மணிக்கு தொழுதாலும் தஹஜ்ஜுத் தான், வித்ர் தான், தராவிஹ் தான், கியாமுல் லைல் தான். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்ற நேரத்தில் ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக், நபியே நீங்கள் இரவில் கட்டாயமாக எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஒரு கடமை இரவில் தொழுவது. அதுக்கு என்ன வார்த்தை சொல்றான் அல்லாஹ்? தஹஜ்ஜத். நீங்க வந்து இரவுல தொழுங்க என்ற வார்த்தையை தான் என்ன செய்யறான் சொல்றான். அதனால இந்த நாளும் ஒரே தொழுகைக்கான பெயர்கள். இந்த நாளும் பதினொன்றுக்கு மேல என்ன செய்யக்கூடாது, அதிகரித்து நம்ம தொழக்கூடாது. ஒரே தொழுகைக்கான பெயர்கள். பல காரணங்களை வைத்து இந்த பெயர் ஒரு தொழுகைக்கு என்ன செஞ்சுக்குது வந்திருக்கிறது. அவ்வளவுதான். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.